மருத்துவமனை மேலெல்லாம் தாக்குதல் நடத்தலாமான்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே என்ன யுத்தம் நடத்தினாலும் முதல்ல யுத்தமே நடத்தக்கூடாதுங்க. இரண்டாவது என்னன்னா, இந்த மருத்துவமனைகள் மேலே தாக்குதல் நடத்துறது, பள்ளிவாசல்கள் மேலே தாக்குதல் நடத்துறது, மதத்தலங்கள் மேலே தாக்குதல் நடத்துறது, இது எதுவுமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் சர்வதேச யுத்த விதி மீறல்னு இருக்குது. ஆனால் காசாவில் என்ன பண்ணினாங்க? அப்படி என்றால் நீங்க காசாவில் இதை பண்ணலாமா என்று கேட்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க உங்க ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கவே இல்லை, அடிச்சதாக நீங்க சொல்றீங்க. அப்படி என்றால் நாங்க உங்க ஹாஸ்பிட்டலுக்கு அடிச்சா தப்பு, ஆனா நீங்க எங்களுடைய காசாவில் அவ்வளவு ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கலாமா என்று கேட்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. பீர் ஷபாவில் இருக்கக்கூடிய சொரேகா மருத்துவமனைக்கு அடுத்த பகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி தான் இந்த IDF என்று சொல்லப்படுகிறது. IDF head quarters அங்கதான் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. பீர் ஷெபா மருத்துவமனையின் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த மருத்துவமனையினுடைய ஒரு காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. மருத்துவமனை மீது அவங்க தாக்குதல் நடத்தலன்னு ஈரான் சொல்றாங்க. அவங்க நடத்தின தாக்குதல் IDF head quarters மீது, அந்த ஹெட் குவார்டர்ஸ் மீது நடத்திய தாக்குதல் பேலிஸ்டிக் மிசைலுங்கிற காரணத்தினால அதனால் ஏற்பட்ட அதிர்வுகளினால் அருகில் இருக்கக்கூடிய இந்த சொரேகா மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று வாதிக்கிறது ஈரான். ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவமனையின் மேலெல்லாம் தாக்குதல் நடத்தலாமான்னு கேட்கிறாங்க. உண்மையிலேயே என்ன யுத்தம் நடத்தினாலும் முதல்ல யுத்தமே நடத்தக்கூடாதுங்க. இரண்டாவது என்னன்னா, இந்த மருத்துவமனைகள் மேலே தாக்குதல் நடத்துறது, பள்ளிவாசல்கள் மேலே தாக்குதல் நடத்துறது, மதத்தலங்கள் மேலே தாக்குதல் நடத்துறது, இது எதுவுமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் சர்வதேச யுத்த விதி மீறல்னு இருக்குது. ஆனால் காசாவில் என்ன பண்ணினாங்க? ஒரு பள்ளிவாசல் மீதி இருக்கிறதா? ஒரு பாடசாலை, ஒரு ஸ்கூலை விட்டு வச்சிருக்கிறாங்களா? ஒரு பல்கலைக்கழகத்தை நீங்க காட்ட முடியுமா? ஒரு மருத்துவ 36 மருத்துவமனைகளை மொத்தமாக அழித்திருக்கிறது இஸ்ரேல். அந்த மக்களுக்கு மருந்துகள் இல்லை, உணவுகள் இல்லை, தண்ணீர் இல்லை, எல்லாத்தையும் அழிச்சுவிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவமனையின் மேல நீங்க அட்டாக் பண்ணலாமா என்று கேட்கிறார்கள். அதற்கு மாறி அடுத்த கேள்வியை ஈரானுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் என்ன கேட்கிறார் என்று சொன்னா, அப்படி என்றால் நீங்க காசாவில் இதை பண்ணலாமா என்று கேட்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க உங்க ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கவே இல்லை, அடிச்சதாக நீங்க சொல்றீங்க. அப்படி என்றால் நாங்க உங்க ஹாஸ்பிட்டலுக்கு அடிச்சா தப்பு, ஆனா நீங்க எங்களுடைய காசாவில் அவ்வளவு ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கலாமா என்று கேட்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. ஆனால் எது எப்படி போனாலும் மருத்துவமனைகள் மீதான தாக்குதல் சர்வதேச விதிமீறல் என்கிறதுலையும் மாற்று கருத்தில். ஈரான் மருத்துவமனையின் மீது நாங்க வாலண்டியரா தாக்கல, நாங்க IDF head குவார்டர்ஸை தாக்கினோம், அதனால் அருகில் இருந்த மருத்துவமனை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒரு ட்விஸ்டும் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, இந்த சொரேகா மருத்துவமனை என்கிறது ஆயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் மருத்துவம் பெறக்கூடிய மருத்துவமனை, ராணுவ மருத்துவமனை அது, ஆர்மி ஹாஸ்பிட்டல் அது. காசாவில் அடி வாங்கி சாக கிடக்கிற குற்றுயிரும் கொலையுருமா வருவாங்கல்ல, அப்படி வந்து ஆயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் இங்க தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே ஈரான் திட்டமிட்டும் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா காசாவுக்கு பழி வாங்குறதுக்காக இந்த காரியத்தை செய்திருக்கலாம். இதை கேட்டதோட தான் உடனே நெத்தன்யாகு குதிச்சுக்கிட்டு வந்து இப்படியான கொத்து கொத்தாக மரணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறார். எனவே சம்திங் வெண்ட் ராங், ஏதோ ஒன்று நடந்திருக்குதுங்கிறது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இந்த மருத்துவமனையின் மீதான தாக்குதல் அகோரமாக இருந்திருப்பதற்கான வாய்ப்பும் இல்லாமல் இல்லை.